ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கப்பா இந்த ரோஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ காலையில் ஷார்ட்ஸில் கூட காமிச்சிருப்பேன். மொரிஷியஸ் சுற்றிலோ அப்படிங்கிற ஒரு பிளான்ட்டு நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது. இந்த செடி பக்கத்தில் போனாலே அவ்வளோ ஸ்மெல்லு. ஸோ பூ ஆரம்பத்தில் சின்ன சின்னதாக இருந்துச்சு, இப்போ பெருசாக இருக்குது. இன்னும் கூட இது பெருசாகும். இந்த பூ செடி வந்து பெருசாக ஆக ஆக பூவும் பெருசாக ஆகிடும். ஸோ நேற்று நம்ம வந்து கொக்கோ பிட்டில் எப்படி பாட் பண்ணலாங்கிறத காமிச்சிருப்பேன். நிறைய பேர் ஆன்லைன் ரோஸ் வளர்க்க ஆசைப்படுறீங்க. ஸோ பிகினர்ஸ்க்கு உங்ககிட்ட இருக்கிற செடி இல்லைன்னா பெரிய செடி கேபிஎஸில் நீங்கள் வாங்கின செடியை எப்படி பாட் பண்ணணுங்கிறத டீட்டெயில்டாக கொக்கோ பிட்டில் காமிச்சேன். ஸோ இன்றைக்கி நம்ம சாயிலில் காமிக்கலாம். soil media நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறீங்க. சாயில் மீடியாவில் NPK கொடுத்து எப்படி வளர்க்குறது, ஸோ ஆன்லைன் ரோசஸ் எல்லாம் சாயில் மீடியாவில் எப்படி வளர்க்குறதுன்னு கேட்குறீங்க. ஸோ soil media நான் ஒரு 3 சாயில் மிக்ஸ் காமிச்சிருக்கேன் என்னோடய சேனலில். அந்த 3ஐயும் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் தேட முடியாதுன்னா நான் அதை பார்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கே 1:1:1ங்கிற சாயில் மிக்ஸ் கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன மெயினாக கவனிக்கணும்னா சாயில் ரொம்ப டைட்டாக இல்லாமல் ஏரியாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு சாயில் மிக்ஸ் ரெடி பண்ணிங்கன்னா தண்ணி தேங்காது. தண்ணினால தான் நிறைய இஷ்யூஸ் வந்துடும். ஸோ நான் இன்றைக்கி என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா, அரிசி உமியும் சாயிலும் கலந்து ஒரு எப்படி பாட் பண்ணலாங்கிறத காட்ட போகிறேன். ஸோ எனக்கு மாடியில் வெயிட் ஏற்றக்கூடாது. ஸோ இதுவே நான் ப்ரிப்பேர் பண்ணுறதில்ல. ஸோ மெயினாக கொக்கோபிட் சிண்டர் தான் நான் வளர்க்குறேன். ஸோ நீங்கள்லாம் கேட்குறனால ஒரே ஒரு செடியை பாட் பண்ணி காமிக்கிறேன். ஆல்ரெடி ஒரு செடி வந்து நான் ஆரம்பத்தில் பாட் பண்ணி காமிச்சேன். 2 செடியை உமியும் அதாவது மண்ணும் கலந்து ஒரு 2 செடி காமிச்சேன் உங்களுக்கெல்லாம். ஸோ நான் அந்த NPK கொடுத்து தான் வளர்க்குறேன். ஸோ உங்கள்கிட்ட வளராத செடி இல்லைன்னா நீங்கள் இப்போ பெரிய செடி ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு செடி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி NPK கொடுத்து நான் எப்படி சொல்கிறேனோ ஒரு 3 மாதம் ட்ரை பண்ணுங்கள். செடி நல்லா பிக்கப் ஆகிடும். இந்த மழை காலம் இதெல்லாம் நம்ம வெயில் காலத்தில் பாட் பண்ணோம். ஸோ இந்த செடியை தான் நான் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு பாட் பண்ணி காமிச்சேன். ஸோ அதோட க்ரோத்தெல்லாம் நல்லா இருக்குது. ஸோ NPK கொடுத்து தான் வளர்க்குறேன். ஸோ சிண்டருக்கும் கொக்கோபீட்டுக்கு என்ன கொடுக்குறேனோ அதே ஃபீடு தான் இந்த இதுக்கு வந்து நான் கொடுத்து வளர்க்குறேன். செடி நல்லா தான் வளருது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ நம்ம பார்க்கலாம் எப்படி நம்ம அந்த மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இது வந்து மக்கின உமி. ஸோ எப்படி மக்க வைக்கணுங்கிறத சேனலில் இருக்குது. நீங்கள் உமி யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அதை கூட நீங்கள் பார்க்கலாம். நல்லா மக்கின உமி அப்படியே பச்சையாக போடக்கூடாது. ஒரு 2 மக்கு எடுத்துக்கிறேன். ஒன்று தான் வந்து சாயில் எடுக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப வெயிட் ஏற்ற வேண்டான் இருக்குது. ஸோ 2 கூட சாயில் எடுக்கலாம், நீங்கள் எடுக்கணும்னா எடுக்கலாம். பட் ஆனால் நான் ஒரே ஒரு மக்கு தான் எடுக்கிறேன். நீங்கள் மெஷர்மெண்ட்டுக்கு பார்த்துக்கோங்க. 2:1 தான் நான் எடுக்கிறேன். ஸோ இதை வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
உங்களுக்கு நார்மலாக நீங்கள் இது பண்ண ஆல்ரெடி இது வந்து உமி மக்குன உமி தான் உங்களுக்கு. ஸோ அதனால் நான் ஊற வைக்கலை. ஸோ கொஞ்சமாக நீங்கள் கம்போஸ்ட் ஆட் பண்ணிக்கிடலாம். ஸோ கம்போஸ்ட் ஆட் பண்ணலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆல்ரெடி உமியிலே கம்போஸ்ட் இருக்குது. நம்ம NPK கொடுத்தா வளர்க்க போகிறோம். கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு கொடுத்துட்றேன், கொஞ்சம் போன் மீல். ஸோ இந்த போன் மீல் இதெல்லாம் வந்து ஸ்லோ ரிலீஸிங் ஃபெர்டிலைசர்ஸ். இது மெதுவாக தான் செடிக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போகும், உடனே சேராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் செடிக்கு போய்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல போன் மீல் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ராக் பாஸ்பேட் நீங்கள் இதில் பாதியாக நீங்கள் கொடுத்துக்கலாம். நீங்கள் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம பாட் பண்ண போகிறோம். ஸோ சில பாட்டிங் மிக்ஸ் ஆல்ரெடி 2 சொல்லியிருப்பேன், அதெல்லாம் ஒரு 10 நாளாச்சும் நீங்கள் ஊற வைக்கணும். ஸோ இது வந்து உமிங்கிறனால ஊற வைக்க தேவையில்லை. ஆல்ரெடி இது வந்து உமி மக்குனது, ஆல்ரெடி அந்த கம்போஸ்டோட உமி சேர்ந்து ரொம்ப நாளாக மக்கியிருக்கு. இதில் இஷ்யூஸ் வராது. நீங்கள் தாராளமாக பாட் பண்ணலாம். ஸோ நிறைய பேர் உமியை கூட மக்க வச்சு வச்சுருப்பீங்க. ஆல்ரெடி என் சேனல்ஸை பார்த்தவங்க நீங்கள் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணுன்னா ப்ரிப்பேர் பண்ணி பாட் பண்ணலாம். ஸோ மழை காலத்தில் சீக்கிரம் பிக்கப் ஆகிடும் உங்களுக்கு செடியெல்லாம். ஸோ இன்றைக்கி இதுக்கு வந்து நம்ம எந்த ஃபங்கிசைடோ எதுவும் கொடுக்க போகிறதில்ல. மைக்கோரைசாங்கிற பெனிஃபிஷியல் ஃபங்கிசைடை நம்ம கொடுக்க போகிறோம். அதை பார்க்கலாம் எப்படி கொடுக்கணுங்கிறத. ஸோ செடி வந்து இந்த மாதிரி ஒரு பாட் எடுத்துக்கோங்க. என்னோடய செடி கொஞ்சம் பெரிய செடி, உங்கள் செடி சிறுசாக இருந்தால் தொட்டியை சின்னதாக எடுத்துக்கோங்க. ஒரு 6 இன்ச் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். என்னோடய செடி கொஞ்சம் பெருசாக, வேர் நிறையா இருக்குது. ஸோ என்கிட்ட சரியாக ஒர்க் அவுட் ஆகாத செடியை எடுத்திருக்கேன். வேரெல்லாம் நல்லா கழுவிட்டு அதில் இருக்க மண் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கழுவிட்டு நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். நம்ம இதை எப்படி பாட் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அடியில் இந்த மாதிரி கல்லெல்லாம் வச்சுக்கோங்க. ஹோல்ஸில் வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ எவ்வளோ வேணுமோ லைட்டாக நீங்கள் போட்டுட்டு அதை கரெக்டாக பெட் மாதிரி செட் பண்ணிவிட்டு நீங்கள் செடியை பாட் பண்ணிடலாம். ஸோ இந்த பாட்டிங் எல்லாம் ஈவினிங் தான் பண்ணணும். கிளைமேட்டு அப்போ தான் நல்லா இருக்கும், பகலில் பண்ணாதீங்க. ஸோ இந்த செடியை நான் பாட் பண்ணுறேன். ஆல்ரெடி இதில் நிறையா வேர் இருக்க தான் செய்யுது. உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஏதாவது வளராத செடி இருந்தால் கூட நீங்கள் பாட் பண்ணலாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு வேர் இருக்குது. இந்த செடியில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கிறதுனால நான் வேரை கழுவிட்டேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி பாட் பண்ணணும். அது வேர் ஃபுல்லாகவே அது பிடிக்குது. பண்ணிவிட்டு அந்த மிச்சம் இருக்கிற மண்ணை ஃபுல்லாக போட்டுட்டு நல்லா அந்த காற்று அங்கங்கே கேப் இருக்கக்கூடாது, ஏர் பாக்கெட்ஸ் இருக்காத அளவுக்கு நீங்கள் லேசாக நல்லா குத்தி விடணும். ஏதாவது ஒரு டூல்ஸை வச்சுட்டு குத்தி விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது செட் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு டேப் பண்ணிங்கன்னா உள்ளுக்குள்ளே போய் எல்லாம் செட்டில் ஆகிடும். ஏதாவது அதுக்கப்புறம் ஒரு டூல்ஸ் வச்சு நல்லா குத்தி விடலாம். ஸோ இந்த மாதிரி பாட் பண்ணி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒன்றோ ரெண்டு செடி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் சக்ஸஸ் கிடச்சிச்சின்னா, உங்களால் மாடியில் மண்ணை வச்சு ஹேண்டில் பண்ண முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி பாட் பண்ணிக்கிடலாம். ஸோ எனக்கு கொக்கோபீட் தான் கரெக்டாக இருக்குது. எனக்கு நிறைய செடி வளர்க்குறேன். ஸோ மேலெல்லாம் தூக்கி வைக்கிறதுக்கு எனக்கு கொக்கோபீட் தான் சூட்டபுளாக இருக்கிறதுனால நான் கொக்கோபீட் யூஸ் பண்ணுறேன். கொக்கோபீட்டை இப்போ வளர்க்கணுன்னா நேற்று நீங்கள் பார்க்கலாம் அதை எப்படி பாட் பண்ணேன் அப்படின்னா. ஸோ இது வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து சாயிலை காட்டுறேன்.
ஸோ இந்த மாதிரி நம்ம அழுத்தி விட்டுடலாம். ஸோ இப்போ இந்த இதை நீங்கள் நம்ம மைக்ரோரைஸா கொடுக்குறனால எந்த ஒரு ஃபங்கிசைடும் இந்த செடிகளுக்கு நீங்கள் முதல்ல டிப் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து மைக்ரோரைஸா கொடுக்குறனால எந்த இதுவும் போடக்கூடாது. கெமிக்கல் ஃபங்கிசைடு இந்த செடிக்கு கொடுக்கக்கூடாது. ஸோ செடியில் இருக்க எல்லா இலையும் நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. புதுசாக ஏதாச்சும் ஒரு பிளேடு எடுத்துக்கோங்க கட் பண்ணுறதுக்கு. இல்லைன்னா கட்டர்னால் ரொம்ப டைம் பிடிக்கும். பிளேடு கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அதில் எந்த இலையும் விடக்கூடாது, கம்ப்ளீட்டாக எடுத்துடணும். தளிர் இருந்தால் விட்டுறலாம். சம்டைம்ஸ் அந்த தளிர் பிக்கப் ஆகிடும். உங்களுக்கு இந்த இலைக்கெல்லாம் உங்களுக்கு கனெக்ஷன் இல்லை, உங்களுக்கு செடி வளராது. ஸோ எல்லா இலையும் நீங்கள் கம்ப்ளீட்டாக நீங்கள் எடுத்துடணும். பாருங்கள், எல்லாத்தையும் நான் எடுத்துடுறேன். ஸோ புது பிளேடு எடுத்துக்கோங்க. பிளேடு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிடலாம். ஸோ கம்ப்ளீட்டாக எப்படி எடுத்தேங்கிறத நான் காட்டிடுறேன். பாருங்கள், ஃபுல்லாகவே எடுத்துட்டேன். இவ்வளோ தான் இருக்குது. இந்த தளிரெல்லாம் விட்டுட்டேன். சம்டைம்ஸ் இந்த தளிர் கூட உங்களுக்கு கீழே உதிர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. சம்டைம்ஸ் பிக்கப் ஆகிடும் கிளைமேட் நல்லா இருக்கும்போது. நீங்கள் அந்த கீழே உதிருது அப்படின்னா நீங்கள் அதை பற்றி நீங்கள் திங்க் பண்ண தேவையில்லை, எந்த இஷ்யூஸ் இருக்காது. தண்ணி கம்ப்ளீட்டாக ஊற்றிடுங்க. கம்ப்ளீட்டாக ஊற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம மைக்ரோரைஸா கொடுக்கணும். முதல்ல மைக்ரோரைஸா கொடுத்திங்கன்னா அது எல்லாம் தண்ணியில் வெளியில் போயிடும். ஸோ ஃபஸ்ட்டு செடியை ஃபுல்லாக நம்ம நனைச்சிடணும். பாருங்கள், தண்ணி வெளியில் வந்துருச்சு. ஸோ ஹோல்ஸ் அதனால தான் நிறைய கொடுக்க சொல்கிறேன், தண்ணி தேங்கக்கூடாது உங்களுக்கு. ஸோ இந்த செடி பெரிய செடியினால் ஈஸியாக பிக்கப் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம மைக்ரோரைஸா அந்த செடிக்கு கொடுக்கலாம். ஸோ மைக்ரோரைஸா எந்த கம்பெனினா நான் டாட்டா ரேலி கோல்டு அதை வாங்கியிருக்கேன். நீங்கள் எது கூட உத்கர்ஷில் கூட இருக்குது, நிறைய கம்பெனிஸ் இருக்குது, நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கிறலாம். ஸோ மைக்ரோரைஸாவில் ஹியூமிக் கலந்துருப்பாங்க. ஸோ இது வந்து வேர் வளர்ச்சிக்கு யூஸ் ஆகும். அந்த பெனிஃபிஷியல் ஃபங்கஸ் வந்து நல்லா அந்த செடி ஃபுல்லாக பரவி வளரும். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து 5 டேஸு ஃபுல்லாகவே நீங்கள் அதை மண்ணை போட்டு மூடிடணும். வெளியில் தெரியக்கூடாது. வெயில் பட்டுச்சுன்னா மைக்ரோரைஸா இறந்துடும். ஸோ அதனால தான் சாயங்கால நேரம் செய்ய போகிறோம். இதெல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி தண்ணியை மட்டும் லேசாக தெளிச்சிட்டிங்கன்னா அது செட்டில் ஆகிடும். ஸோ இன்றைக்கி நம்ம போட்டோம், ஈவினிங் போட்டோம்னா நாளைக்குள்ளே ஓரளவுக்கு டெவலப் ஆகிடும். இந்த 5 நாளுக்குள்ளே இது கம்ப்ளீட்டாக டெவலப் ஆகிடும். ஸோ 6வது நாள் ட்ரைகோடர்மா விரிடி இந்த செடிக்கு கொடுப்போம். அது எப்படிங்கிறத அடுத்து நம்ம காமிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல எந்த இன்செக்டிசைடு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது இந்த செடிக்கு. நீங்கள் அது ஏதாவது கெமிக்கல் இன்செக்டிசைடு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அந்த மைக்ரோரைஸா இறந்துரும். அதை நீங்கள் கவனிக்கணும். ஸோ தண்ணியை மட்டும் நீங்கள் தெளிச்சிடலாம். ஸோ இந்த செடியை வந்து ஒரு 2-3 நாள் நிழல்லே வச்சுருங்க. மழை மாதிரி இருந்துச்சுன்னா, ரொம்ப மழை இருந்துச்சுன்னா மழையில் வைக்காதீங்க. லைட்டாக ட்ரிஸ்லிங் இருந்தால் மழையில் வைக்கலாம், எந்த இஷ்யூஸும் கிடையாது. பாருங்கள், இதை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். ஸோ இப்படி தான்ப்பா நம்ம இதை பாட் பண்ணுறதை காமிச்சிட்டேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் ட்ரைகோடர்மா எப்படி கொடுக்குறதுன்னு காட்டலாம். ஸோ இந்த மாதிரி காலையில் ஒரு சப்ஸ்கிரைபர் போட்டாங்க, என் செடியெல்லாம் இந்த மாதிரி வெளுத்து போயிருக்கு, இதுக்கு என்ன செய்யணும்? ஸோ இது குளோரோசிஸ் ப்ராப்ளம். இதுக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோ இருக்குது, நீங்கள் அதை பாருங்கள். ஸோ நாளைக்கு இதை பற்றி டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன் குளோரோசிஸ் வருது, எதனால் செடி இப்படி வெளுத்து போயிருக்கு, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும், எல்லாமே டீட்டெயில்டாக நாளைக்கு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்ப்பா. ஸோ இன்றைக்கி ரொம்ப லென்த்தியாக போயிடும். Thank you friends.